இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம்ம அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இந்த ஒரு காணொலியில இப்ப சில நாட்களாக ஒரு 2-3 நாட்களாக நிறைய விஷயங்கள் சவுதி அரேபியாவிலிருந்து வெளியாகி கொண்டே இருக்குது. அதை நம்ம ஒரு தொகுப்பாக பார்த்துட்டு இருக்கோம். அதனாலதான் நம்ம இன்னைக்கு ஒரு 4-5 விஷயம் சேர்ந்து வந்துருச்சு. அதையெல்லாம் சேர்த்து நம்ம உங்களுக்கு ஒரு வீடியோவா கொடுக்கலாம். அது வந்து ஒரு பெரும் படிப்பினையாக இருக்கு. இப்ப நடக்கக்கூடிய போருக்கும் அதற்குமே சம்பந்தம் இருக்குது அப்படின்னு வந்து மக்கள்லாம் பேசி கொண்டிருக்காங்க. அந்த நிகழ்வுகளை தான் பார்க்க போறோம். அதுல நிறைய சந்தோஷமான நிகழ்வுகளும் இருக்கு. 1400 வருடங்களுக்கு பிறகு நடந்த ஒரு விஷயமா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அடையாளங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. அதுல முதல் விஷயம் பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடியே கேள்விப்பட்டிருப்போம். UAE-ல துபாயில எல்லாம் வந்து பார்த்தா கடுமையான மழை, கடுமையான வெள்ளம், ஊரே மூழ்கி கிடந்துச்சு. சொல்ல போனா ஃபிளைட் இருக்கு பாருங்க, ஃபிளைட்டுடைய பேஸ் வரையுமே கூட தண்ணி பட்டுட்டு இருந்துச்சு. காரெல்லாம் வந்து பாதியெல்லாம் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா கார் மூழ்கி இருந்துச்சு. வீடுகளுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு 2-3 நாள்ல சீக்கிரமாவே ரெக்கவர் ஆயிட்டாங்க. ஆனா ஒரு வருஷத்துல பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல கொட்டி தீர்ந்துச்சு. அது எப்படின்னு அவங்களுக்கே தெரியல. ஆனா வந்து திடீர்னு அப்படி ஒண்ணு நடந்துச்சு. அதற்கப்புறம் பார்த்தா இப்போது இப்ப 10-15 நாள் கழிச்சு சவுதியிலையும் அதே விஷயம்தான். பலத்த மழை பெய்து கொண்டிருக்கு. வெள்ளமான வெள்ளம். அங்க வந்து பார்த்தோம்னா ரோட்ல எல்லாம் பார்த்தா காரெல்லாம் மூழ்கி இருக்கு. அந்த அளவுக்கு வந்து வெள்ளம் தேங்கி நடக்குது. அது இல்லாம வந்து புயல் காற்று, சூறாவளி பத்தாததுக்கு வந்து ஃபுல்லா மணல் எல்லா பக்கம் காத்தெல்லாம் வந்து அடிக்குது. அதனால மக்கள் ரொம்ப சிரமத்துக்கு வந்து ஆளாயிருக்காங்க. நிறைய பொருளாதார செலவுலாம் ஏற்பட்டிருக்கு. காத்தும் வந்து பலத்ததா அடிக்கும் போது என்ன ஆயிரும், அங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அடிச்சு துவைச்சிட்டு அது பாட்டு போயிட்டே இருக்குது. இந்த பக்கம் ஆரம்பிச்சு அந்த பக்கம் போகிறதுக்குள்ள வாரிட்டு போயிருந்தா சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தா புயல் காற்றும் வந்து பெரும் சேதத்தை வந்து இப்ப சவுதி அரேபியால கொடுத்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் மழை, இன்னொரு பக்கம் இந்த மணல் காற்றும் கொடுத்துட்டு இருக்கு. இதை வைத்து வந்து இப்ப ஊடகங்கள்ல எல்லாம் வந்து சமூக ஊடகங்கள்ல என்ன பேசிக்கிறாங்கன்னு பார்த்தா மக்கள்லாம் என்ன சொல்றாங்க, இது வந்து சவுதிக்கு அல்லாஹ் கொடுத்த தண்டனை. எப்படி UAE-க்கு வரும்போது சொன்னாங்களோ அதே மாதிரிதான் சொல்றாங்க. சவுதி வந்து இப்ப எப்படி வந்து இருக்கிறாங்க, அவங்க வந்து இஸ்ரேல் காசா போர்ல எந்த ஒரு உதவியும் செய்யாம பத்தாவதுக்கு வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவா நடந்துட்டு இருக்காங்க, அதனால வந்த தண்டனை. அது இல்லாம வந்து இப்ப எல்லா அனாச்சாரங்களையும் சவுதிக்குள்ள வந்து இவங்க அனுமதிச்சிட்டாங்க. மதுக்கடைகளை வந்து திறந்துட்டாங்க. அது இல்லாம ரீசெண்டா கூட என்ன பண்ணியிருந்தாங்கன்னு பார்க்கும்போது ஸ்போர்ட்ஸுங்கிற பேர்ல பெண்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து அவர்கள்லாம் வந்து கொடியெல்லாம் வச்சுட்டு ஒரு அநாகரிகமான போஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி நிறைய பார்க்கும்போது நிறைய விஷயத்துக்கு சவுதி வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அலோவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனை தான் இது அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கும்போது இது மறுமை நாளின் அடையாளம்னு சொல்றாங்க. ஏன் மறுமை நாளின் அடையாளம்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வந்து இறுதி நாள் வரக்கு முன்னாடி இதெல்லாம் நடக்கும்னு சொல்லியிருப்பாங்க. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு பார்த்தா மறுமை நாள் வரும்போது பாலைவனம் சோலைவனம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து என்ன காலம், வெயில் காலம். வெயில் காலத்துல அங்க தண்ணிக்கே பஞ்சம் இருக்கும், அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அவங்களுடைய செடி கொடிக்கு கூட அவங்களால வந்து விவசாயத்துக்கு கூட தண்ணி இல்லாம கஷ்டப்படுவாங்க பாலைவனத்துல இருக்கக்கூடியவங்க. ஆனா இந்த சமயத்துல இப்படி மழை பெஞ்சு அதெல்லாம் என்ன ஆயிருக்கு, செழிசெழிப்பாயிருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்னா பாலைவனம் சோலைவனம் ஆயிருக்கு. இது மறுமையுடைய அடையாளம். அந்த நேரத்துல யூதர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் சண்டை அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு பார்க்கும்போது இப்ப என்ன இருக்கு, யூதர்கள் கூட காசால வந்து பார்க்கும்போது இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் அப்படி ஒரு போர் நடந்துட்டு இருக்கு. அப்ப யூதருக்கும் முஸ்லீமுக்கும் சண்டை அதிகரித்திருக்கு. இதெல்லாம் என்ன ஆயிட்டு இருக்குன்னா மறுமை வரப்போகுது, நம்ம நெருங்கிட்டு இருக்கோம், மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரப்போறாங்க, அதை தான் உணர்த்துது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்றாங்க. அதுலயும் வந்து பார்த்தா உஹது மலையிலிருந்து நீரூற்றுகளே வந்து வழிந்து ஓடுது. சுபஹானல்லாஹ், அந்த உஹது மலை எப்படிப்பட்ட மலை? நமக்கு ஹதீஸ்கள்ல பார்க்கும்போது கூட நம்ம திக்ருகளுக்கு நன்மை சொல்லும் போது உஹது மலை அளவுக்கு உங்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்லாம் வந்து சிறப்பித்து சொல்லப்பட்ட அளவுக்கு ஒரு மலையாக உஹது மலை இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன சொல்றாங்க, நானும் உஹது மலை நேசிக்கிறேன், உஹது மலையும் நம்மை நேசிக்குதுன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்தார்கள். அப்படிப்பட்ட உஹது மலையில இப்ப நீரூற்றுகளே ஓடுது. அந்த நீரூற்றுகள்லாம் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். இப்படி வந்து மழை பெய்து வெள்ளம் வருவதனால அந்த நீரூற்றுகளும் வந்து இப்போது ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதிசயமாக பாக்குறாங்க. அடுத்து இதே நேரத்துல இத்தனை மழை வெள்ளத்திலையும் என்ன இருக்குன்னா நிறைய இடத்துல வந்து நிறைய விஷயங்கள் ஏற்பட்டிருக்கு. அதுல முக்கியமா மதீனா முனவரால என்ன இருக்குன்னு பார்த்தா ஒரு நீரூற்று புதுசா வந்திருக்குது. அந்த நீரூற்று வந்து பார்க்கும்போது ஏற்கனவே அங்க இருந்த ஒரு கிணற்றுல இருந்து வந்திருக்கு. இதுல என்ன அதிசயம், எல்லா பக்கமும் வந்து மழை பெஞ்சா இந்த மாதிரி நீரூற்றுகள்லாம் வர்றதுதானே அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்படி கிடையாது. அதுல வந்து நம்ம அதோடைய வரலாறை தெரிஞ்சுக்கணும். 1400 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல அவர்கள் என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து பயான் செஞ்சுட்டு இருக்காங்க. பயான் செய்யும் போது நம்ம இந்த அறிவிப்பை வந்து நம்ம நிறைய தடவை கேட்டிருப்போம் ஹதீஸ்கள்ல. அப்ப அவங்க சொல்றாங்க, நமக்கு விரும்பியதை நம்ம கொடுக்காத வரையும் பரிபூரணம் அடைய முடியாதுன்னு சொல்லிட்டு நமக்கு வரும். அதை தொடர்ந்து என்ன பண்றாங்க, அதை கேட்டுட்டு இருந்த சஹாபி தனக்கு ரொம்ப விருப்பமான எது விஷயமோ அதை நம்ம கொடுத்து அல்லாஹுடைய அன்பை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கறக்காக தனக்கு மிகவும் பிடித்த ஒரு தோட்டத்தையும் அந்த தோட்டத்துல அவருக்கு ஒரு கிணறும் இருந்திருக்கும். யோசிச்சு பாருங்க, ஒரு தோட்டம் இருந்து அதுல கிணறும் சேர்ந்து அமைஞ்சா அதுவும் பாலைவனத்துல அது எப்படி இருக்கும், ஒரு வர பிரசாதமாக இருக்கும். சொல்லப்போனா அந்த தண்ணீரை வந்து அவங்க அந்த தோட்டத்துக்கு பாய்ச்சி அது மூலமாக நல்ல விளைச்சல் பார்த்திருப்பாங்க. அதனாலதான் அவருக்கு அந்த தோட்டம் அந்த சஹாபிக்கு ரொம்ப பிடிக்குமா. அப்படிப்பட்ட தோட்டத்தை சரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வின் திருப்தியை பெறுவதற்காக எனக்கு பிடிச்ச ஒன்னை நான் வந்து அல்லாஹ்வுடைய பாதையில நான் செலவு செய்யறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த தோட்டத்தையும் அந்த கிணறையும் அவங்க எழுதி வச்சுட்டாங்க. அந்த இடம் தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு மதீனா முனவரால இருக்கக்கூடிய அந்த இடம், அங்க இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த இடத்துல இருந்து அந்த கிணறு இருக்கு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுல தண்ணீர்லாம் குடிச்சிருக்காங்க. நபி அவர்களுக்கு அதுல வரக்கூடிய தண்ணி ரொம்ப பிடிச்ச தண்ணியாக இருந்திருக்கு. அப்புறம் வந்து பார்க்கும்போது நாள் பட அதுல வந்து தண்ணிலாம் இல்லை, அந்த இடமெல்லாம் வந்து என்ன இருக்கு, க்ளோஸ் ஆயிருக்கு. அப்படிப்பட்ட இடம் இத்தனை நாள் கழிச்சு 1400 வருஷம் கழிச்சு அப்படியே நீரூற்றா வருது. நமக்கு கண்ணில் பார்த்தா எப்படி தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து எப்படி மெக்கால வந்து ஃபுல்லா டைல்ஸ் ஒயிட்டா போட்டிருப்பாங்களோ அதே மாதிரிதான் மதீனாவிலையும் ஒயிட்டா ஃபுல்லா டைல்ஸ் போட்டிருக்காங்க. ஆனா தண்ணி வந்துகிட்டே இருக்கு, எங்கிருந்து பீச்சிட்டு வருதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு பார்த்தா டைல்ஸை மீறி வந்துட்டு இருக்கு.
அங்க ஒரு மணல் கூட கிடையாது, டைல்ஸை மீறி வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அது ரொம்பவே ஒரு அதிசயமாக பார்க்கப்படுது. இதையெல்லாம் வந்து என்ன காட்டுது? மறுமையை நோக்கி நம்ம நெருங்கிட்டு இருக்கோங்கிறதை காட்டி கொண்டிருக்குதா அப்படிங்கக்கூடிய பெரும் கேள்வி எழுந்து கொண்டிருக்கு. இது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய கபர்கள்லாம் என்ன ஆயிருக்குன்னா உள்வாங்கப்பட்டிருக்கு. ஏன்னா மழையெல்லாம் பெஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே என்ன ஆயிருச்சுன்னா அதுக்கப்புறம் போகும்போது அது அப்படியே உறிஞ்சப்பட்டு உள்வாங்கப்பட்டிருக்கு. அந்த காட்சிகளையும் போட்டிருக்காங்க. அதனால இரண்டு விதமான கருத்துக்களையுமே போட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சந்தோஷம் சொல்றாங்க, இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க, தண்டனைன்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் மறுமை வரப்போகுது, எல்லாமே இப்ப வந்து பாலஸ்தீன பிரச்சனை போயிட்டு இருக்குல்ல, அதோட வந்து லிங்க் பண்ணி பேசுறாங்க. அல்லாஹுவே நன்கறிவான். ஆனா வந்து எதுவாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய நாள் வந்து நெருங்கி கொண்டே போகுது மறுமையை நோக்கி. நம்ம அதிக அதிகமாக பாவம் மன்னிப்பு கேட்டுக்கணும். ஒரு நாள் முன்னாடி கூட தெரியாது இப்படி ஒரு நிலைமை வரும். திடீர்னு வந்துச்சு அப்படியே நிலைமை மாறிடுச்சு. அந்த மாதிரிதான் நம்மளுடைய நிலைமை எந்த நொடி வேணா மாறலாம். நம்ம வந்து மௌத்துக்கு முன்னாடி பாவ மன்னிப்பு கேட்டு இறைவன் இடத்துல நெருங்கி கொள்ள வேண்டும். வாழக்கூடிய நாட்கள்லேயே நம்ம என்ன பண்ணிடணும், நம்மளுடைய கடமைகளை நிறைவேற்றி நன்மைகளை செய்து வச்சிடணும். அதை விட்டுட்டு வந்து தண்டனை வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து மரணம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம எதையுமே அனுமதி கேட்டாலும் அல்லாஹ் கொடுக்க மாட்டான். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம தொடர்ந்து காசால வந்து இப்படியெல்லாம் அழிவு ஏற்பட்டுட்டு இருக்குன்னு பார்த்தோம். இன்னைக்கு ஒரு அறிக்கை வந்திருக்கு, ரொம்பவே அதிர்ச்சி தரக்கூடிய அறிக்கையாக இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா,
ஐநாவுல வந்து காசால வந்து ஆய்வு செய்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்பப்ப வந்து பார்த்து இதெல்லாம் வந்து இனப்படுகொலை தான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இத்தனை அழிஞ்சு போச்சுன்னா வந்து ஒரு லிஸ்ட்லாம் நம்ம அப்பப்ப சொல்லுவோம், இத்தனை பில்டிங் அழிஞ்சிருச்சு, இத்தனை பேர் இறந்துட்டாங்க, இதெல்லாம் யார் கொடுக்குறாங்கன்னு பார்க்கும்போது ஒண்ணு காசாவை சேர்ந்தவங்க கொடுப்பாங்க, இன்னொன்னு ஐநாவை சேர்ந்தவங்க உள்ள வந்து என்ன பண்றாங்க, எல்லா லிஸ்ட்டையும் எடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப எவ்வளவு கட்டிடம் எல்லாம் இடிஞ்சிருக்கோ அதெல்லாம் துப்புரவு பணி செய்யறக்கே 16 வருஷம் ஆகுமாமா, அதை மொத்தமா சுத்தம் செய்யறக்கே. அல்லாஹ் அக்பர். யோசிச்சு 16 வருஷம் துப்புரவு பணியே செஞ்சுட்டு இருந்தா அதுக்கப்புறம் அந்த நாடு எப்படி உருப்படுறது, எப்ப வந்து அது மீண்டு எழுந்து வர்றது, அவங்க பொருளாதாரத்துல எல்லாம் மேலோங்கி வர்றது, இதையெல்லாம் நம்ம நினைத்தே பார்க்க முடியாது. இவ்வளோ அழிஞ்சிருச்சு. இந்த நேரத்துல போய் 2 வருஷம் போர் நிறுத்தம், 4 வருஷம் போர் நிறுத்தம்னு சொல்லிட்டு எதையாவது ஒண்ணு ஒப்பந்தத்துக்கு கையெழுத்து போட்டாங்கன்னா அதோட பெரும் நஷ்டம் வேற எதுவுமே இருக்காது. இத்தனை பேரை இழந்துட்டு 30,000த்தையும் கடந்து போயிட்டு இருக்கும் போது எல்லா கட்டமைப்பும் வந்து அழிக்கப்பட்ட நிலையில போய் மீண்டு வரக்கூடிய நேரத்துல மறுபடியும் அவங்க தாக்கிடுவாங்க. அதனாலதான் அம்மா சொல்லிட்டாங்க, நாங்க இழக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, மக்களையும் இழந்துட்டோம், குழந்தைகளையும் இழந்துட்டோம், அதுக்கப்புறம் கட்டிடத்தையும் இழந்துட்டோம், எல்லாவற்றையுமே இழந்துட்டோம். எங்கள்கிட்ட இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, உங்கள்கிட்ட தான் எல்லாமே இருக்கு. அப்ப நீங்க தான் வந்து இப்ப இழந்துட்டு இருக்கீங்க. நீங்க இழக்கிறவங்க தான் வந்து என்ன பண்ணும், இருந்துட்டு இருக்கு இழக்க கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் என்ன பண்ணுவாங்க, போரை நிறுத்தி ஆகணுமே தவிர எல்லாமே இழந்தவங்க இன்னியும் இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, அதனால நாங்க போரை தொடரதா செய்வோம்னு சொல்றாங்க. இந்த செய்திகள்லாம் கேட்கும் போது அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமையை தான் நினைச்சு பார்க்கணும். நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு பஞ்சத்துல இருக்காங்க, சொல்ல முடியாத அளவுக்கு வறுமை கோட்டின் கீழே வந்து அவங்கதான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்காங்க. எல்லாருமே ஒரே நாள்ல ஒரே நொடியில அனாதைகளா இருக்காங்க, ஏழைகளா இருக்காங்க. இத்தனை நாச காரியத்தையும் பண்ணிட்டு இன்னைக்கும் இஸ்ரேலும் அமெரிக்காவும் உலக நாடுகளுக்கு மத்தியில அவங்க செய்யறத நியாயம்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து சப்போர்ட் பண்றதுக்குன்னு ஒரு குரூப் இருக்காங்க. அவங்களெல்லாம் நம்ம என்ன சொல்றதுன்னே தெரியல.